ஆகாயம் தீப்பிடிச்சா நிலா தூங்குமான்னு Kabilan ஒரு வரி ஒன்று எழுதியிருப்பார். கிட்டத்தட்ட ரஹ்மான் ரசிகர்கள் எல்லாருமே நிலா மாதிரி ஆயிட்டாங்க காலையிலேருந்து. ஆகாயத்துக்கு தீ பிடிச்சிருச்சோ அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கவலை. காலையில் ஒரு சுமார் ஏழு மணி வாக்கில் மருத்துவமனைக்கு போயிருக்கிறார் ரஹ்மான். அதை தொடர்ந்து வந்த செய்திகள் வந்து ஒரு பெரும் பதட்டத்தை ஏற்படுத்திடுச்சு. முக்கியமாக உலகம் முழுக்க இருக்கிற ARRahman ரசிகர்கள் ரொம்ப பதறியபடி ரஹ்மானுக்கு என்னாச்சு ரஹ்மானுக்கு என்னாச்சுன்னு தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இங்கே இருக்கிற ஊடகங்களும் அவருக்கு வந்து உடனடியாக ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு, அவருக்கு Angio சிகிச்சை வழங்கப்படுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பரபரப்பை கிளப்பி விட்டாங்க. எங்கு திரும்பினாலும் இந்த கற்பனை கேட்டாத செய்திகளை உர்ஜிதப்படுத்தாமல் சொல்லும் பொழுது அது ஒரு பெரிய சச்சரவையும் சலசலப்பையும் ஏற்படுத்துது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. பட் உடனடியாக செய்திகளை வெளியிடணுங்கிற ஒரே நோக்கத்தோடு வெளியிடப்படும் பொழுது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எல்லாம் அதில் போய் சேர்ந்துருது. அப்படி தான் ரஹ்மான் விஷயத்துலேயும் நடந்திருக்கு. வெளிநாட்டிலிருந்து நேற்று தான் Chennai க்கு திரும்பியிருக்கிறார் ரஹ்மான். ஒரு ரெண்டு மணிலேருந்தே அவருக்கு சரியாக தூக்கம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ இது தொடர்பாக உடனடியாக நான் ரஹ்மானுக்கு நெருக்கமான பல பேருக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். அப்போ அவங்கள்ட்டேருந்து வந்த தகவல் தான் இது. ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு மணிலேருந்தே அவருக்கு வந்து சரியாக தூக்கம் இல்லை, ஒரு மாதிரி புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு இருந்தார். லேசாக வயிற்றுல வலி, அப்புறம் நெஞ்சு பகுதியில் கொஞ்சம் வலி. சரி ரைட்டு, ஏதாவது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமாக இருக்கும்னு சொல்லிட்டு ஜலுசியில் போட்டுட்டு படுத்தார். மறுபடியும் அவருக்கு தூக்கமே வரல. அதற்கப்புறம் தான் ஒரு ஒரு ஏழு மணி வாக்கில் சரி கிளம்பி டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு Apollo Hospital வந்திருக்கிறாங்க. அங்கே அவருக்கு எல்லா சிகிச்சையும் எடுக்கப்பட்டு, சார் உங்கள் உடம்புல ஒன்றுமே இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டாங்க. அவர் வீட்டுக்கு போயிட்டுருக்காரு. இப்போ நம்ம வீடியோ எடுக்கிற நேரத்தில் அவர் வீட்டை நோக்கி போயிட்டுருக்காரு. சரி, இதை இந்த மக்களுக்கு சொல்லி கொஞ்சம் இந்த பதட்டத்தை தணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் உடனடியாக அந்த வீடியோவையை நான் போடுறதுக்கு வந்தேன். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து ARRahman தொடர்பான ஒரு வீடியோ ஒன்று போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. என்னென்னா, இந்த மதி தலை அப்படின்னு ஒரு சேனல் போல இருக்குது. அந்த பையன் எங்கேயோ ரஹ்மானை பார்த்துட்டு, சார் என் சேனல் பேரை ஒரு வார்த்தை சொல்லுங்கள் சார் அப்படின்னு அந்த பையன் போய் கேட்குறாரு. அதற்கு வந்து எந்த ஈகோவுமே இல்லைங்க ரஹ்மான்கிட்ட. இப்போ ரஹ்மான் மாதிரி உலக புகழ்பெற்ற ஒரு இசையமைப்பாளரோ அல்லது ஒரு பிரபலத்திட்டே போய் நீங்கள் என் சேனல் பேரை சொல்லுங்கன்னா சொல்லுவாங்களா? இதே ஒரு கம்பெனி இருக்குதுன்னு வச்சுங்க, இப்போ ஒரு ஜுவல்லரி இருக்குது, அல்லது ஒரு மிகப்பெரிய காசாகிரான் மாதிரி ஒரு பெரிய நிறுவனம் இருக்குது, ஒரு பில்டர் இருக்காங்க அப்படின்னா, ரஹ்மான் வாயிலிருந்து அந்த பில்டருடைய பேரை அந்த காசாகிரான்னு சொல்கிறதுக்கு பல கோடிகள் வாங்குவாங்க. ஒரு லலிதா ஜுவல்லரின்னு சொன்னால் அதற்கு பல கோடிகள் வாங்குவாங்க. ஆனால் எந்த ஈகோவுமே அவர்கிட்ட இல்லை. அவர் பாட்டை வந்து மதித்தலை சேனல் அப்படின்ட்டு அப்படி கட்ட வரல தூக்குறாரு. அந்த பையனுக்கு அளவு கடந்த சந்தோஷம். என்னைக்காவது நான் உங்களை பார்த்து இதை சொல்லு சொல்லுவீங்கன்னு நான் நினச்சேன் சார் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு போகிறாரு. இந்த எளிமை தான் ரஹ்மான். இப்பேற்பட்ட ஒரு ரகுமான் குறித்து அண்மை காலமாக வருகிற தகவல்கள்லாம் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஒன்றை நூறாக்கி, நூறை ஆயிரமாக்கி, ஆயிரத்தை ஒரு லட்சமாக்கி அவருடைய லைஃப்லேயே ஒரு பெரிய புயல் அடிக்க வச்சுட்டாங்க கொஞ்சம் பேர். அதில் வந்து அவர் ரொம்ப வெகுண்டெழுந்த அப்புறம் எல்லார் மேலேயும் வழக்கு தொடுவோம்லாம் சொன்ன பிறகு அந்த செய்திகள் அவசர அவசரமாக தூக்கப்பட்டது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் அதற்கு சற்றும் குறையாத அளவில் இன்றைக்கி இந்த செய்தி பயங்கரமாக போயிட்டுருக்கு. அவருக்கு ஏதோ Angio செய்ய போகிறாங்க உடனடியாக, அவருக்கு நெஞ்சு பகுதியில் அடைப்பு அது இதுன்னு படம் வரைந்து பாகங்களை குறிச்சிட்டு இருக்காங்க காலையிலேருந்து. நல்ல வேளையாக முதலமைச்சர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதில் என்னென்னா, நான் உடனடியாக மருத்துவமனை மருத்துவமனையை தொடர்பு கொண்டு மருத்துவர்கள்ட்ட பேசினேன், அவர் நலமுடன் இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க, விரைவில் வீடு திரும்புவார்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவர் வந்து ஆறுதலாக ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. இன்னும் திரையுலகத்தை சேர்ந்த பல பேர் வந்து தொடர்பாக விசாரிச்சுட்டே இருக்காங்க, அதை தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த சூழலில் தான் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஹாப்பியாக இருங்க அப்படிங்கிற இந்த தகவலை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். செய்திகளை வந்து பரபரப்பாக தரணும், உடனடியாக தரணுங்கிறதுல எந்த தவறுமே இல்லை. ஆனால் யூகத்தின் அடிப்படையில் சொல்வதுங்கிறது தான் கொஞ்சம் தவறாக இருக்குது. இப்போ ஆக்சுவலாக ஊடகங்கள் வந்து இன்றைக்கி காலையில் ரஹ்மான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாருங்கிற தகவலை சொல்லலைன்னா அவருக்கு என்ன இருக்குது அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அப்படி ஒரு சூழலும் இங்கே நிலவக்கூடாது. அவருக்கு இப்போ கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவருக்கு இருக்கும் பொழுது அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா முதல்ல அவங்களுக்கு தெரியப்படுத்துவதுங்கிறது ஊடகங்களுடைய கடமை. அதை தான் அவங்க செஞ்சுருக்காங்க. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, உடனடியாக மருத்துவமனைக்கு ஊடகங்கள் யாரோ ஒருத்தர் போய் அங்கே இருக்கிற மருத்துவர்கள்ட்ட கேட்டுட்டு அது உண்மை நிலவரத்தை மட்டுமே சொல்லியிருந்தால் இவ்வளோ பெரிய பதட்டம் வருவதற்கு வாய்ப்பில்லை. அதே நேரத்தில் நாங்கள் திரைப்பட பத்திரிகையாளர்கள் இருக்கிற ஒரு குரூப், வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு பத்திரிகையாளர் அவங்க வந்து நேரடியாக ஏஆர் ரஹ்மானுடைய சகோதரிக்கு பேசி அந்த ஆடியோவையே ஒரு பதிவாக போட்டிருந்தாங்க. அது வந்து பல பேருக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. அதற்கப்புறம் இந்த செய்திகளுடைய வீரியம் வந்து டக்குன்னு குறைஞ்சிது. ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்றும் பதட்டப்படாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, லேசாக வந்து அவருக்கு ஒரு மாதிரி அசௌகரியமாக இருந்துச்சு உடல்நிலை, அதுக்காக தான் மருத்துவமனைக்கு போனோம், அவங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க டாக்டர்கள். அதனால் அடுத்தடுத்து ஏதாவது தொடர்பாக முக்கியமான செய்திகள் தான் நான் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லவும் வேணும். இப்போ பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பிரபலத்துக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்கள ஹாஸ்பிட்டலில் வச்சு கதவை சாத்திட்டு அவங்க இட்லி சாப்பிட்டாங்க, பொங்கல் சாப்பிட்டாங்கன்னு வெளியில் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். கடைசியாக ரிசல்ட்டை பார்க்கும்போது வேற ஒன்றா இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தரே வந்து ஒன்றும் பதட்டப்படாதீங்க, அவர் நல்லா இருக்கார் அப்படின்னு உண்மையை சொல்வதுங்கிறது இங்கே ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த நேரத்தில் ரஹ்மானுடைய சகோதரிக்கும் வந்து பத்திரிகையாளர் சார்பாக நம்ம நன்றியை சொல்லணும். இப்போ ஏஆர் ரஹ்மானை பொறுத்தளவுக்கு ஒரு மனிதன் வந்து அப்படியே காட்டாற்று வெள்ளம் மாதிரி ஓடலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயது வரும்போது அந்த ஓட்டத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும். அந்த வேகமான ஓட்டம் வந்து கொஞ்சம் கிலோமீட்டர் குறைவாக ஓட ஆரம்பிக்கணும். பட் ரகுமானை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா அவர் முன்னிலும் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கார். இப்போ பாருங்களேன், நேற்று வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காரு. அப்போ ஏதோ ஒரு வேலையாவது அங்கே போயிருக்கிறாரு. இன்னொன்று வேர்ல்டு முழுக்க இந்த இசை நிகழ்ச்சிகளை அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ தமிழில் பட படங்களை ரஹ்மான் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த நேரத்தில் இளையராஜாவோடு அவரை கம்பேர் பண்ணுறது ரொம்ப சரியாக இருக்கும். ஏன்னா இளையராஜாவையும் ஏஆர் ரஹ்மானையும் இசையோடு ஒப்பிட்டு பல பேர் பேசுவாங்க. இவருடைய இசை ஒரு தரம்னா இவருடைய இசை வேறொரு தரம், ரெண்டுமே வந்து அல்டிமேட் அப்படின்லாம் பேசுவாங்க. ஒப்பிட்டு பேசுவதுங்கிறது இசையோடு மட்டுமே தான் இருந்துச்சு. இந்த நேரத்தில் உடல் நலத்தோடு சேர்த்து பேசணும்னு நான் விரும்புகிறேன். இப்போ எண்பத்தி ரெண்டு வயசு இளையராஜாவுக்கு நீங்கள் அவரை பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா ஜம்முன்னு ஏர்போர்ட்டில் நடந்து போகிறாரு. எவ்வளவு நேரம் நின்று ஒரு இசை கச்சேரி நடத்துகிறாரு. ஒரு இசை கச்சேரிங்கிறது வந்து குறைந்தபட்சம் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நடக்குது. இந்த அஞ்சு மணி நேரமும் ஒருவருக்கு நிற்பதற்கான ஸ்டெமினா எங்கேருந்து வரும்? அப்போது அவர் வந்து இந்த உலகத்தை வந்து ரொம்ப லேசாக பார்க்குறாரு. அவர் குறித்து பிரச்சனைகள் வந்து வெளியில் பரவலாக தப்பும் தவறுமா பேசப்பட்டுக்கிட்டு இருந்தால் கூட அதெல்லாம் ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டுட்டு அதை நெஞ்சுக்குள் இறக்கி வச்சுக்கிறதே கிடையாது. அவர் அட போங்கடா, என் வேலை எனக்கு நிறையா இருக்குடா, நீங்கள் வந்து என்னை எடை போடவே முடியாதுங்கிற Ilayaraaja. ஸோ அதனால தான் வந்து எண்பத்தி ரெண்டு வயசில் அவர் அப்படி இருக்க முடியுது. நீங்கள்லாம் ஒரு Ilayaraaja நினச்சிட்டு இருக்கீங்கல்ல, அது நான் இல்லை அப்படிங்கிறாரு. ஸோ அதுதான் வந்து அவரை இந்த வயசு வரைக்கும் இவ்வளோ ஒரு இளைஞன் மாதிரி ஓட வச்சுக்கிட்டு இருக்கு. இளையராஜாவினுடைய இசையை வந்து ARR Rahman காப்பி அடித்ததே கிடையாது. அவர் வேறொரு தரத்துக்கு அந்த இசையை கொண்டு போனார். ஒரு நவீன இசைக்கருவிகளோடு அவர் வந்து உள்ளே வந்தார். இந்த விஷயத்தில், இந்த உடல்நலம் பொறுத்த விஷயத்தில் அவர் இளையராஜாவையை காப்பி அடித்தாலும் தப்பு இல்லைன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா Ilayaraaja வந்து தியானம், யோகா இந்த மாதிரி விஷயங்களில் அவர் ஈடுபட்டதுனால தான் அவருடைய இந்த வயசுலேயும் அவரால் அப்படி இருக்க முடியுது. ஏஆர் ரகுமானுக்கு இந்த தியானம் யோகாக்கள் மேலே பெருசாக நம்பிக்கை இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் வந்து ஒரு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு ஜென்யூனான ஒரு இஸ்லாமியராக இருக்கார். அவர் இந்த நோன்பு வேறு இப்போ இந்த நேரத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து இந்த பிரச்சனை அப்போ எப்படி வந்துச்சுங்கிறத நம்ம யோசித்து பார்த்தோம்னா, ஒருவேளை காலையிலிருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் சாப்பிடாம இருந்ததுனால ஏற்பட்ட பிரச்சனையாக கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் இருக்குது. பட் இளையராஜாவை உடல்நல விஷயத்தில் ARR Rahman காப்பி அடித்தா அதை விட சந்தோஷம் வேறு ஒன்றுமே கிடையாது.